ஆ வெள்ளமா இன்னொன்று கொடு. லக்ஷ்மி லக்ஷ்மி, ஏன் மீனா அம்மா எங்கே போச்சு? இது வீடியோ குட்டி. இது வீடியோ எடுத்தால் பக்கத்தில் வந்துடும். இது பிறந்ததுலேருந்து வீடியோ எடுத்து பழக்கமாயிடுச்சாட்டு இருக்குதுங்க. லட்சுமியெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. ஃபோன் எடுத்தோம்னா இவ வந்து உடனே வந்துடுவா பக்கத்தில். லக்ஷ்மி லக்ஷ்மி, நல்லா இருக்குதா வெள்ளம்? வெள்ளம் நல்லா இருக்கா? எங்கே வர? பா, உன் பாப்பா இங்கே நிற்கிறா பாரு. மீனா பாப்பா பா.
இந்தா. வாங்க மாட்டேங்கிறா, ஒன்னையே தின்னுட்டு இருக்கு இவ்வளோ நேரமா.
ம் போதும், ஒன்று ஒன்று கொடு. ஒன்று கொடுத்தா போதுங்க.
லட்சுமி எடுத்து சாப்பிட்டா.
லக்ஷ்மி கொடுத்துரு. லக்ஷ்மி எவ்வளோ கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவா. இவ எல்லாமே லிமிட் தான்.
உனக்கு வேணுமா?
இப்போ எதாவது கொடுத்தாலும் மோந்து வறுத்து சாப்பிடுவா. இவ்வளோ கொடுக்க போறியா? பாரு, தட்டுற வாசம் கேட்டாலே வந்துடுவா.
என்னைய காமித்தங்க.
உனக்கு தெரியாது. விடுவாளா லட்சுமி? ஐ இவ வேற, பப்பி வேற. நல்லா சாப்பிடு. அங்கே வெளியே சாப்பிடு. மூணு பேரும் நாஸ்தி பண்றீங்க வீட்டை.